Hello friends, welcome to our YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம ஒரு குட்டி Story பார்க்க போகிறோம். ஒரு குருவி முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கிறதுக்காக நதியோரமாக இருக்கிற ஒரு மரத்தில் வந்து உட்காந்துச்சான். அந்த மரம் சொல்லிச்சான், நீ முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கிறதுக்கு நான் தான் கிடைச்சனா, போய் வேறு ஏதாச்சும் மரத்தில் போய் கூடு கட்டு அப்படின்னு சொல்லிச்சான். இதை கேட்ட அந்த குருவி மன வருத்தத்தோட அதுக்கு பக்கத்தில் இருக்கிற இன்னொரு மரத்தில் போய் உட்காந்து முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சுதான். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நதியில் பெரிய வெள்ளம் வந்து நதியோரமாக இருந்த மரங்கள்லாம் அடிச்சிட்டு போதான். அப்போது இந்த குருவிக்கு இடம் கொடுக்க மாட்டேன்னு சொன்ன அந்த மரமும் சேர்ந்து அடிச்சிட்டு போகிறத பார்த்து அந்த குருவி கேட்டு தான், எனக்கு கூடு கட்ட இடம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னல, இப்போ பாரு நீ ஏன் நதியில் அடிச்சிட்டு போகிற அப்படின்னு ஒரு ஏளனமாக சிரிச்சுதான். அந்த குருவியை பார்த்து மரம் பதில் சொல்லுதான், இப்படி என்னைக்காவது ஒரு நாள் என்னோடய வேர்கள் அறுந்து நான் தண்ணியில் அடிச்சிட்டு போயிடுவேன்னு எனக்கு எப்பயோ தெரியும், அதனால தான் உன்னை என்னோடய மரத்தடியில் கூடு கட்டக்கூடாதுன்னு சொன்னேன். இந்த கதையிலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணுன்னா, நம்மளை விட்டு விலகி போகிறாங்க ஒருத்தங்க, அவங்க சில காரணம் சொல்லிட்டு விலகி போகிறாங்க. அந்த காரணம் நம்மளால் ஏற்க முடியாத இருக்கும் அந்த நேரத்துக்கு. ஆனால் அவங்களுக்கு தான் தெரியும் அவங்க என்ன மனநிலையில் என்ன சூழ்நிலையில் அந்த காரணத்தை சொல்கிறாங்கன்னு. அதனால் நம்மளை விட்டு வேணாம்னு பிரிஞ்சு போகிற எல்லாரும் கெட்டவங்கன்னு கிடையாது. அவங்களோட உண்மையான சூழல் நம்ம புரிஞ்சுக்கணும், அவங்களையும் வழி விட்டுறணும், நம்மளும் நம்மளோட லைஃப்பை பார்த்துக்கணும். அவ்வளோதான். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.